எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் நேற்று அறிவிக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியத்தால் சான்றளிக்கப்பட்ட திரைப்படங்களுக்கு எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகளின் அறிவிப்பு நேற்று வெளியாகியிருக்கு. இதுல சிறந்த தமிழ் படத்திற்கான விருதை பார்க்கிங் திரைப்படம் வென்றிருக்கு. அறிமுக இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணனுடைய இயக்கத்துல msbhaskar, Harish Kalyan உள்பட பல நட்சத்திரங்களுடைய நடிப்புல வெளியாகி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்று வெற்றி பெற்ற பார்க்கிங் திரைப்படத்துக்கு தான் சிறந்த தமிழ் திரைப்படத்திற்கான விருது கிடைச்சிருக்கு. அந்த திரைப்படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த நடிகர் msbhaskar அவர்களுக்கு சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருது கிடைச்சிருக்கு. msbhaskar அவர்கள் ரொம்ப வருஷமா தமிழ் சினிமாவில் பல்வேறு துறைகளில் இயங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அவருடைய திறமைக்கு கண்டிப்பா ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்றதான் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருந்துச்சு. அந்த வகையில் msbhaskar அவர்களுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கிறது அவருக்கு சரியான நேரத்தில் கொடுக்கப்பட வேண்டிய அங்கீகாரம் தான் இது. தேசிய விருது சரியான கைகளை போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரசிகர்கள், பொதுமக்கள் என அவருக்கு பலரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். msbhaskar அவர்களும் தனக்கு தேசிய விருது கொடுக்கப்பட்டதற்கு அந்த ஜூரிக்கு நன்றி சொல்லி மற்றும் எல்லாருக்குமே நன்றி சொல்லி அவர் சைட்லேருந்து ஒரு பர்சனலாக வீடியோ வெளியிட்டிருக்காரு.
எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பார்க்கிங் படத்திற்கான சிறந்த துணை நடிகர் விருது, தேசிய அளவிலான விருது, எழுபத்தோராவது தேசிய விருதுகள் எனக்கு வழங்கியிருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியோடு கூடுதல் மகிழ்ச்சியாக படத்திற்கு வந்து சிறந்த திரைக்கதை, சிறந்த படம் அப்படிங்கிற விருதுகளும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எல்லாவற்றிற்கும் இந்த படத்தினுடைய இயக்குனர் எனது அன்பு மகன் ராம்குமார் பாலகிருஷ்ணனும், தயாரிப்பாளர் தம்பி சினீஷ் அவர்களும், சுதன் அவர்களும், இந்த படத்தினுடைய கதாநாயகன் அன்பு மகன் ஹரீஷ் கல்யாண் அவர்களும் மற்றும் கதாநாயகி எனது அன்பு மகள் இந்துஜா அவர்களும், இன்னும் இந்த படக்குழுவினரும் தமிழ் ரசிக பெருமக்களும் பத்திரிகை ஊடக நண்பர்களும் இந்த படத்தை சிறந்த படமாகவும் என்னை சிறந்த துணை நடிகராகவும் தேர்வு செய்த அந்த கமிட்டியினுடைய ஜூரிஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தமிழ் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்மேல் எல்லோரும் வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஆண்டவன் செயல்.
அடுத்ததாக இதே பார்க்கிங் திரைப்படத்திற்கு சிறந்த திரைக்கதைக்கான விருதை அந்த படத்தினுடைய இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் வென்றிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய விருதுகளில் தமிழ் படமான பார்க்கிங் திரைப்படம் மட்டுமே மூன்று விருதுகளை தட்டி சென்றிருக்கு. சிறந்த தமிழ் திரைப்படம், சிறந்த துணை நடிகர், சிறந்த திரைக்கதை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று விருதுகளை பார்க்கிங் திரைப்படம் வென்றிருக்கு. தேசிய விருதுகள் அறிவிக்கப்படக்கூடிய அந்த காணொலியை பார்த்துட்டு இருந்த பார்க்கிங் திரைப்பட குழுவினர் தங்களுடைய திரைப்படத்திற்கு இத்தனை விருதுகள் அறிவிக்கப்பட்டதை பார்த்துட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணக்கூடிய அந்த வீடியோவை தங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க.
அறிமுக இயக்குநராக இருந்தாலும் பார்க்கிங்னு தன்னுடைய முதல் திரைப்படத்தின் மூலமாக மிகப்பெரிய அளவில் கவனம் ஈர்த்து வெற்றியை கொடுத்து இப்போ தேசிய விருதுமே வென்றிருக்கக்கூடிய ராம்குமார் பாலகிருஷ்ணன் தேசிய விருது கிடைச்சது குறித்து அவரும் ரொம்ப நெகிழ்ச்சியாக ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருக்காரு.
நான் பார்க்கிங் படத்தோட டைரக்டர் ராம்குமார் பாலகிருஷ்ணன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பார்க்கிங் படம் நேஷனல் அவார்டு வரைக்கும் இன்னைக்கு வின் பண்ணியிருக்கு அப்படிங்கும்போது, ஸோ இதுக்கு சப்போர்ட்டா இருந்த எல்லா மக்களுக்கும், ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே நன்றி சொல்றேன். ஏன்னா அந்த படம் அந்த ரிலீஸ் ஆன டைம்ல ஃப்ளட்டு. ஸோ அந்த சுச்சுவேஷன்லையும் இந்த படத்தை வந்து தேட்டரில் ஆடியன்ஸ் போய் பார்த்து இதை வேர்ட் ஆஃப் மவுத்தா இவ்வளோ தூரம் கொண்டு வந்து ஓடிடியில் இன்னைக்கு இந்த படம் இவ்வளோ ரீச் ஆகி ஒரு நேஷனல் அவார்டு கிடைக்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு அப்படிங்கும்போது அது ரொம்ப எல்லாருக்குமே நன்றி சொல்றேன். இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் சரி, டெக்னீஷியன்ஸும் சரி, அவங்க வந்து எனக்கு கொடுத்த சப்போர்ட் இந்த படத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அவங்க எல்லாருக்குமே நன்றி. இந்த படத்தை இந்த சின்ன ஒரு ஐடியாவை இதை படமா நம்ம பண்ணலாம், இதை ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்பி எனக்கு வந்து எனக்கு இந்த படத்தை கொடுத்த என்னோட அண்ணன் சினிஷ் அண்ணன், Soldiers Factory and Fashion Studio Sudhan சாருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். இந்த நேஷனல் அவார்ட் உண்மையிலேயே அன்பிலீவபிளா இருக்கு. என்னால் நம்ப முடியல. எங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கண்டிப்பா இதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்துட்டு நான் அடுத்தடுத்த படங்கள்ல இதை வந்து கொண்டு போவேன் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே நன்றி. Thank you so much. Love you all.
அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தனுஷ் அவர்களுடைய நடிப்பில் வெங்கி அட்லூரோட டைரக்ஷனில் வெளியான திரைப்படம் தான் vaathi. தெலுங்குல சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகி இருந்துச்சு. அந்த படத்துக்கு நம்ம ஜி we Prakash Kumar அவர் தான் மியூசிக் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தில் வரக்கூடிய ஒரு தல காதல தந்தேன் அப்படின்ற பாட்டு அந்த டைமில் மிகப்பெரிய அளவில் ட்ரெண்டிங் ஹிட் அடிச்சது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். அந்த திரைப்படத்திற்காக சிறந்த பாடல்களுக்கான தேசிய விருதை ஜெயிச்சிருக்காரு நம்ம G V Prakash Kumar. Already Soorarai Pottru திரைப்படத்துக்காக சிறந்த பின்னணி இசைக்கான தேசிய விருதை ஏற்கனவே ஜெயிச்சிருக்கக்கூடிய ஜி we Prakash Kumar இரண்டாவது முறையாக vaathi திரைப்படத்துக்காக தேசிய விருதை ஜெயிச்சிருக்காரு. இது பற்றி அவர் சொல்லும்போது, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ரெண்டாவது தடவை இந்த படத்துக்காக எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்த தனுஷ் சார், இயக்குனர் வெங்கி அட்லூரி எல்லாருக்குமே thanks சொல்லி அவருமே பர்சனலாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம். ஸோ vaathi வந்து எழுபத்தி ஓராவது நேஷ்னல் அவார்டு வந்து பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இறைவனுக்கும்.
இயற்கைக்கும் நன்றி. And thanks to all the juries, selectors, the committee, ministry எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அப்புறம் முக்கியமாக இந்த படத்தோட டீம், தனுஷ் சார் இந்த படத்துக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க, இந்த படத்தை எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் டைரக்டர் வெங்கி அட்லுரி இந்த படத்தை எனக்கு என்னை செலக்ட் பண்ணார். அப்புறம் ப்ரொடியூசர் நாகவம்சி, திருவிக்ரம், அப்புறம் இந்த சாங்ஸ் பாடின சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ், என் சவுண்ட் இன்ஜினியர் ஜோசன், லிரிசிஸ்ட் எல்லாருக்குமே நன்றி. இதனுடைய ரெண்டாவது நேஷ்னல் அவார்ட். போன வாட்டி சூரரை போற்றுக்கு பேக்ரவுண்ட் ஸ்கோர் கிடச்சிது, இந்த வாட்டி சாங்ஸ் கிடச்சிருக்கு. So I'm really really thankful and thanks to all the fans. என்றைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you so much, it means a lot. Thank you.
சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை பாலிவுட் நடிகர்கள் இரண்டு பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமாக ஒருத்தர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம கிங் ஆஃப் பாலிவுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நம்ம shahrukhkhan அவர் தான். ஜவான் திரைப்படத்திற்காக அந்த விருது அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. shahrukhkhan அவர்கள் திரைத்துறைக்கு வந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாகி பல திரைப்படங்கள், பல்வேறு கதாபாத்திரங்கள், அவருக்கான ரசிகர் படை, அதை பற்றி நான் சொல்லவே வேண்டியதில்லை உங்களுக்கு. பட் இருந்துமே கூட தேசிய விருது அப்படின்ற அங்கீகாரம் மட்டும் அவர் கிடைக்காமலே இருந்துச்சு. முப்பத்தி மூன்று வருடங்களுக்கும் மேலான அந்த தவத்திற்கு ஜவான் திரைப்படத்தின் மூலமாக ஒரு விடை கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜவான் திரைப்படத்துக்காக சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை அதுவும் இத்தனை வருஷ கரியர்ல முதல் முறையாக வென்றது குறித்து shahrukhkhan அவர்கள் அவருடைய கை வேற அடிபட்டிருக்கு. அதோடையே ரொம்ப நெகிழ்ச்சியாக thanks சொல்லி அட்லி சார் மாஸ் அப்படின்னு சொல்லி அட்லி சாருக்கு எல்லாருக்குமே thanks சொல்லி அவர் ஒரு பர்சனல் வீடியோ ஷேர் பண்ணியிருக்காரு.
Namaskar and adab. Needless to say, I'm overwhelmed with gratitude, pride and humility. To be honored with the National Award is a moment that I will cherish for a lifetime. Thank you so much to the jury, the chairman, and to the I N B Ministry, and to everyone who thought I was worthy of this honor. I want to thank all my directors and writers, especially for the year two thousand twenty-three. So thank you, Raju sir, thank you, Sid, and especially thanks to Atlee sir and his team for giving me the opportunity in Jawan and trusting me to deliver and be worthy of this award. Atlee sir, this is like you say, mass. I want to thank my team and management which works tirelessly with me. They bear with me my eccentricities and impatience and give me their full attention and make me look much better than I am, like even now in this video. This award without the perseverance and love would not be possible at all. Thank you so much for everything you do. My wife and kids, who over the last few years give me so much more love and care, as if I'm the kid in the house and want only the best for me. They know my obsession with cinema takes me away from them, but they all bear it with a smile and allow me the time. So thank you very much for that. A national award is not just about achievement. It's a reminder that what I do matters. It tells me to keep going, keep working hard, keep creating, and keep serving cinema. In a world full of noise, to be heard, truly heard, is a blessing. And I promise to use this recognition not as a finish line, but as fuel to continue striving, learning, and giving back. ये अवार्ड मेरे लिए एक रिमाइंडर है कि एक्टिंग सिर्फ काम नहीं है, एक जिम्मेदारी है, स्क्रीन पर सच दिखाने की जिम्मेदारी।
और सबके प्यार का मैं बहुत बहुत आभारी हूँ और भारत सरकार का इस सम्मान के लिए बहुत बहुत शुक्रिया। And then lastly to my fans, thank you for all the cheers and all the tears, and really thank you for pausing your scrolling while watching my work. This award is for you, as each award is. And yeah, I would love to spread my arms for you and share my love, but I'm a bit indisposed. But don't worry, just keep the popcorn ready. I'll be back in theaters and soon on the screen. So till then, just with one hand. Ready.
சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை பாலிவுட் நடிகர்கள் இரண்டு பேருக்கு வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? முதல்ல நம்ம shahrukhkhan அவர்கள் ஜவான் திரைப்படத்திற்காக வாங்கியிருக்காரு. இரண்டாவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்ற டுவெல்த் ஃபெயில் அப்படின்ற திரைப்படத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்த விக்ராந்த் மாசி அவருக்கும் வந்து சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வழங்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த படமாக அந்த டுவெல்த் ஃபெயில் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக இப்போ msbhaskar அவர்கள் சிறந்த துணை நடிகருக்கான விருதை பார்க்கிங் திரைப்படத்துக்காக வென்றிருக்கார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சிறந்த துணை நடிகைக்கான விருதை யார் வென்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, நம்ம நடிகை ஊர்வசி அம்மா அவர்கள் தான். ஆனால் அவங்க அந்த விருதை வென்றது மலையாள திரைப்படம் உள்ளொழுக்கு அப்படின்ற திரைப்படத்திற்காக. உள்ளொழுக்கு திரைப்படத்தில் நடிகை பார்வதி கூட சேர்ந்து ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தில் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பாங்க நடிகை ஊர்வசி. அந்த உள்ளொழுக்கு திரைப்படத்திற்காக தான் சிறந்த துணை நடிகைக்கான தேசிய விருதை நடிகை ஊர்வசி அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதே உள்ளொழுக்கு திரைப்படம் தான் சிறந்த மலையாள திரைப்படமாக தேசிய விருதுக்கு தேர்வாகி இருக்கு. சிறந்த நடிகருக்கான தேசிய விருதை நடிகர் shahrukhkhanும் நடிகர் விக்ராந்த் மெஸ்ஸியும் பகிர்ந்துகிட்டாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே மாதிரி சிறந்த நடிகைக்கான விருதையும் பாலிவுட் நடிகை ராணி முகர்ஜி அவங்க தான் வாங்கியிருக்காங்க. மிஸ்ஸஸ் சாட்டர்ஜி வெர்சஸ் நார்வே அப்படின்ற திரைப்படத்துக்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதை ராணி முகர்ஜி வென்றிருக்காங்க. இப்போ அடுத்ததாக எழுபத்தி ஓராவது தேசிய விருதுகள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அனைத்து படங்களையும் அனைத்து கலைஞர்களையும் பற்றி விரிவாக பார்க்கலாம். முக்கியமாக நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிறந்த படமாக டுவெல்த் ஃபெயில் திரைப்படம் பாலிவுட் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த பொழுதுபோக்கு திரைப்படமாக பாலிவுட் திரைப்படமான ராக்கி ஆர் ராணி கி பிரேம் கஹானி அப்படின்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த இயக்குனருக்கான விருதை கேரளா ஸ்டோரி அப்படின்ற ஒரு சர்ச்சைக்குரிய திரைப்படத்தை கொடுத்த சுடிப்டோ சென் அப்படின்றவங்க தான் அந்த அதே திரைப்படத்துக்காக சிறந்த இயக்குனருக்கான விருது வென்றிருக்காங்க. சிறந்த குழந்தைகளுக்கான திரைப்படமா மராத்தியில வெளியான நாள் டூ அப்படின்ற திரைப்படம் வென்றிருக்கு. சிறந்த நடிகருக்கான விருதை shahrukhkhan அவர்கள் ஜவான் திரைப்படத்திற்காகவும் விக்ராந்த் மெஸ்ஸி அவர்கள் டுவெல்த் ஃபெயில் திரைப்படத்திற்காகவும் வென்றிருக்காங்க. சிறந்த நடிகைக்கான விருதை Rani Mukherjee Missus Chatterjee versus Norway திரைப்படத்திற்காக வென்றிருக்காங்க. சிறந்த துணை நடிகருக்கான விருதை பார்க்கிங் திரைப்படத்துக்காக msbhaskar அவர்களும் பூக்காலம் அப்படின்ற மலையாள திரைப்படத்திற்காக விஜயராகவன் அவர்களும் வென்றிருக்காங்க. சிறந்த துணை நடிகைக்கான விருதை உள்ளொழுக்கு திரைப்படத்திற்காக ஊர்வசி அவர்கள் ஜெயிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிறந்த ரீஜியனல் திரைப்படங்களா, அதாவது அந்தந்த மொழியில சிறந்த படங்களா தேர்வு செய்யப்பட்ட படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறந்த தமிழ் திரைப்படமாக பார்க்கிங் திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த கன்னட திரைப்படமாக தி ரே ஆஃப் ஹோப் அப்படின்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த மலையாள திரைப்படமாக உள்ளொழுக்கு திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த தெலுங்கு திரைப்படமாக பகவந்த் கேசரி திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த ஹிந்தி திரைப்படமாக காதல் ஜாக் ஃப்ரூட் மிஸ்ட்ரி அப்படின்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த குஜராத்தி திரைப்படமாக வாஷ் அப்படின்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த மராத்தி திரைப்படமாக ஷாம்சி ஆய் அப்படின்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. சிறந்த பெங்காலி திரைப்படமாக டீப் ஃப்ரிட்ஜ் அப்படின்ற திரைப்படம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. பஞ்சாபில காட் டே காட் டே சா அப்படின்ற திரைப்படமும், திவால பாய் டாங் ஸ்டெப் ஆஃப் ஹோப் அப்படின்ற திரைப்படமும், ஒடியா மொழியில புஷ்காரா அப்படின்ற திரைப்படமும், அசாமிய மொழியில ராங்கடாப்பு நைன்டீன் எயிட்டி டூ அப்படின்ற திரைப்படமும் ஸ்பெஷல் மென்ஷனாக அதாவது அனிமல் ரீ ரெக்கார்டிங் மிக்சிங்காக எம் ஆர் ராஜகிருஷ்ணன் அப்படின்றவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. தொழில்நுட்ப விருதுகளில் பார்த்தீங்க அப்படின்னா சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை நம்ம gvprakash Kumar பாடல்களுக்காக vaathi திரைப்படத்துக்கு வென்றிருக்காரு. சிறந்த இசையமைப்பாளர் அதாவது பின்னணி இசைக்கான விருதை அனிமல் திரைப்படத்துக்காக ஹர்ஷவர்தன் ரமேஸ்வர் அவர் ஜெயிச்சிருக்காரு. சிறந்த பின்னணி பாடகிக்கான விருதை ஜவான் திரைப்படத்திற்காக ஷில்பா ராவ் அதாவது ஹிந்தியில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. சிறந்த பின்னணி பாடகருக்கான விருதை பேபி அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல ரிலீஸ் ஆன ஒரு திரைப்படத்தில் வரக்கூடிய பாடலுக்காக P V N S Rohit அப்படின்றவர் ஜெயிச்சிருக்காரு. சிறந்த ஒளிப்பதிவுக்கான விருதை த கேரளா ஸ்டோரி திரைப்படத்துக்காக பிரசாந்தனு மோகபத்ரா அவர் ஜெயிச்சிருக்காரு. சிறந்த படத்தொகுப்புக்கான தேசிய விருதை மலையாளத்தில் வெளியான பூக்காலம் திரைப்படத்துக்காக மிதுன் முரளி அவர் ஜெயிச்சிருக்காரு. சிறந்த ஒளியமைப்புக்கான தேசிய விருதை அனிமல் திரைப்படத்துக்காக சச்சின் சுதாகரன் மற்றும் ஹரிஹரன் முரளிதரன் இவங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சிருக்காங்க. சிறந்த தயாரிப்பு வடிவமைப்புக்கான விருதை two thousand eighteen everyone is a hero அப்படின்ற மலையாள திரைப்படத்துக்காக மோகன்தாஸ் அவர் ஜெயிச்சிருக்காரு. இந்த ஆடை வடிவமைப்பாளருக்கான தேசிய விருதை சச்சின் லோவலேக்கர், திவ்யா கம்பீர், நித்தி கம்பீர் அப்படின்ற கூட்டணி சாம் பகதூர் அப்படின்ற இந்தி படத்திற்காக ஜெயிச்சிருக்காங்க. சிறந்த ஒப்பனை கலைஞருக்கான தேசிய விருதை ஸ்ரீகாந்த் தேசாய் அதே சாம் பகதூர் திரைப்படத்திற்காக ஜெயிச்சிருக்காரு. தெலுங்குல வெளியான பேபி அப்படின்ற திரைப்படத்திற்காக சாய் ராஜேஷ் நீலம் அப்படின்றவர் தான் சிறந்த திரைக்கதைக்கான தேசிய விருதை ஜெயிச்சிருக்காரு. இந்த திரைக்கதைக்கான தேசிய விருதை நம்ம தமிழ் இயக்குனர் ஒருத்தரும் ஜெயிச்சிருக்காரு. அவர் தான் ராம்குமார் பாலகிருஷ்ணன் பார்க்கிங் திரைப்படத்திற்காக ஜெயிச்சிருக்காரு. சிறந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்டுக்கான தேசிய விருதை தெலுங்குல வெளியான ஹனுமான் திரைப்படம் பெற்றிருக்கு. நடன இயக்குனருக்கான விருதை வைபவி மெர்ச்சன்ட் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க எந்த படத்துல வரக்கூடிய எந்த பாடலுக்காக ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராக்கி ஆர் ராணி கி பிரேம் கஹானி அப்படின்ற அந்த ஹிந்தி படத்துல வரக்கூடிய திந்தோரா பஜேரே அப்படின்ற அந்த பாடலுக்காக தான் வைபவி மெர்ச்சன்ட் சிறந்த நடன இயக்குனருக்கான தேசிய விருதை பெற்றிருக்காங்க. சிறந்த ஸ்டன் கொரியோகிராஃபிக்கான விருதை தெலுங்குல வெளியான ஹனுமான் திரைப்படத்துக்காக நந்து பிருத்வி அப்படின்றவர் ஜெயிச்சிருக்காரு. இப்படி பல்வேறு கேட்டகரிகளில் பல்வேறு திரைப்படங்களுக்கும் கலைஞர்களுக்கும் தேசிய விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த துறை கலைஞர்களுக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா தமிழ்ல இங்க பார்க்கிங் திரைப்படம் மட்டுமே மூன்று தேசிய விருதுகளை அள்ளிட்டு வந்திருக்கிறது இங்க ரசிகர்களுக்கும் கலைஞர்களுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு வாழ்த்துக்களை சொல்லி உலகநாயகன் கமலஹாசன் உள்பட பலரும் தங்களுடைய சோசியல் மீடியா பக்கத்துல வாழ்த்து செய்திகளை பதிவிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில திரைப்படங்களுக்கு ஒரு சில கலைஞர்களுக்கு இதுக்கெல்லாமாப்பா தேசிய விருது கொடுப்பீங்க, எவ்வளவு நல்ல படம்லாம் இருக்கு, அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தங்களுடைய ஆதங்கத்தையும் தெரிவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இந்த ஆதங்கத்தெல்லாம் தாண்டி இதுல நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா பெரும்பாலும் ஹிந்தி திரைப்படங்களுக்கும் ஹிந்தி கலைஞர்களுக்குமே முன்னுரிமை கொடுக்கப்பட்டு அவங்களுக்கே தேசிய விருது நிறைய வழங்கப்பட்டிருக்கு. அந்தந்த திரைப்படங்கள் உண்மையாவே தகுதியான திரைப்படங்களா அப்படின்றதெல்லாம் தாண்டி இதுக்குள்ள ஏதோ ஒரு அரசியல் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்தந்த மொழிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுற மாதிரி தெரியுது. முக்கியமா பகவந்த் கேசரி திரைப்படத்துக்காக தேசிய விருது வழங்கினதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அந்த திரைப்படம் என்ன மாதிரியான விமர்சனங்கள் சந்திச்சது அப்படின்றது எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கலாம். பாலையா அவர்கள் மத்தியில் ஆளக்கூடிய அரசுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவராக இருக்கிறதுனால அவரை கௌரவிக்கிற விதமாக தான் அந்த படத்துக்கு தேசிய விருது கொடுத்திருக்காங்க. பார்க்கிங் திரைப்படம் மாதிரி உள்ளொழுக்கு திரைப்படத்துக்காக நடிகை ஊர்வசி அவர்களுக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது மாதிரி ஒரு சில சரியான கலைஞர்களுக்கும் திரைப்படங்களுக்கும் தேசிய விருது அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட பெரும்பாலான தேசிய விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அரசியல் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இடங்கள்ல ரொம்ப ஒருதலை பட்சமாக அல்லது தகுதியே இல்லாத கலைஞர்களுக்கும் படங்களுக்கும் தேசிய விருது அறிவிக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்கிறது உண்மையாகவே டிசப்பாயின்மெண்ட்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது தான் பெரும்பாலான ரசிகர்களுடைய கருத்தாக இருந்துட்டு இருக்கு. சோஷியல் மீடியாவில் இப்போ இது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாக விவாதமாகவே மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எந்த படங்களுக்கு அல்லது எந்த நடிகர் நடிகைகளுக்கு தேசிய விருது கிடைக்கும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க, அல்லது இப்போ கொடுக்கப்பட்ட தேசிய விருதுகளை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது பிடிக்கும் பார்த்துட்டீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நினைத்திருங்க.